வணக்கம். டெம்போ டிரைவருடன் லிவிங் டுகெதர், ரவுடியுடன் கல்யாண வாழ்க்கை, தந்தை மகனுடன் உல்லாசம் என அடங்காத ஆசையுடன் சுற்றித் திரிந்த ஒரு பெண்ணால் சினிமாவை மிஞ்சும் வகையில் சேலத்தில் நடந்த ஒரு உண்மையான கொடூர சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் வீரணம் பக்கமுள்ள வீமனூர் காட்டுவளவை சேர்ந்தவர் தான் மோகன். இவருடைய மகன்தான் குமரவேல், வயது 29. இவர் டெம்போ டிரைவராக வேலை செய்து வருகிறார். குமரவேல் வீரணம் பகுதியிலுள்ள விவசாய பூந்தோட்டங்களிலிருந்து பூக்களை மூட்டை மூட்டையாக வாங்கி அதனை சேலம் வஉசி மார்க்கெட்டுக்கு டெம்போவில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டு வந்துள்ளார். குமரவேல் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு தனது உறவுக்கார பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஆனால் சில மாதங்களிலேயே அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக அவரை விட்டு பிரிந்து தற்போது தனிமையில்தான் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த திங்கட்கிழமை இரவு கழுத்து அறுக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் குமரவேல். இது தொடர்பாக பிரபல ரவுடியான பிரகாஷ், அவரது கூட்டாளிகளான மாணிக்கம், கனகராஜ் ஆகியோரை வீரணம் போலீசார் கைதும் செய்தனர். போலீசாரின் விசாரணையில் பெண் தொடர்பான விவகாரத்தில்தான் இந்த கொலை நடந்திருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அதாவது போலீசாருடைய விசாரணையில் குற்றவாளியான பிரகாஷ் அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், வீரணம் பகுதியை சேர்ந்தவர்தான் வசந்தி. இவங்களுக்கு 42 வயதாகிறது. இவருக்கும் நாத்தாக்கா பாட்டியை சேர்ந்த ரமேஷ் என்பவருக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. அவர்களுக்கு 2 குழந்தைகளும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் வசந்தியுடைய தவறான நடவடிக்கையால் அவருடைய கணவனான ரமேஷ் பிரிந்து சென்று விட்டார். வசந்திக்கு பல பேருடன் தொடர்பும் ஏற்பட்டது. இதனால் அவருடைய கணவர் அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஆனால் வசந்தி ஏலச்சீட்டு நடத்தி வந்ததால் அவருக்கு கை நிறைய பணமும் கிடைத்திருக்கிறது. இதனால் கணவன் தன்னை பிரிந்து சென்றாலும் கூட அவர் ஜாலியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்திருக்கிறார். மேலும் பல பேருடன் வசந்தி பழக்கத்தையும் வைத்து கொண்டுள்ளார். இதில் கொலையான குமரவேலுடைய தந்தையான மோகனுடனும் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. பின்னர் மோகனுடைய மகனான குமரவேலுடனும் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தந்தை மகன் என இருவருடனும் அவர் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். அதே நேரத்தில்தான் குமரவேல் தன்னுடைய உறவுக்கார பெண்ணை காதலித்து அவரை திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு வசந்தியோ குமரவேலுடன், என்னுடன் நீ இருக்க வேண்டுமானால் உன் மனைவியை விட்டு பிரிந்து வா என குமரவேலுக்கு வசந்தி ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். இதனால் தாலி கட்டிய மனைவியை ஒரு மாதத்திலேயே விரட்டிவிட்டு 42 வயதான வசந்தியுடன் அவர் உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கிறார். கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுப்பதால் குமரவேலுவுக்கு வசந்தியே தன் வாழ்க்கை எனவும் மூழ்கியிருக்கிறார். அவருடன் லிவிங் டுகெதர் உறவிலும் வாழ்ந்து வந்திருக்கிறார்.
குமரவேல் தனக்காக திருமணமான ஒரு மாதத்திலேயே அவன் மனைவியை விட்டு பிரிந்து தன்னுடன் வந்துவிட்டானே என்று கூட கொஞ்சம் கூட நினைக்காமல் குமரவேல் எப்போதெல்லாம் வீரணம் பகுதியிலிருந்து பூக்களை எடுத்து சேலம் மார்க்கெட்டிற்கு செல்கிறானோ அப்போதெல்லாம் வசந்தி ஏலச்சீட்டு பணம் வசூலிக்க செல்வதாக கூறி தான் பழக்கம் வைத்திருந்த அந்த சில ஆண் நண்பர்களுடனும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். குமரவேல் வேலைக்கு செல்லும் அந்த நேரங்களெல்லாம் தனக்கு அவர் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி இப்படி ஏலச்சீட்டு பணம் வசூலிக்கப் போவதாக கூறிவிட்டு தன ஆண் நண்பருடன் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். இப்படி அவரும் உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் ஆள் விட்டு ஆள் தாவும் வசந்திக்கு ரவுடியான பிரகாஷுடனும் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. பிரகாஷுக்கு திருமணமாகி 3 குழந்தைகளும் உள்ளது. அப்படி இருந்தபோது கூட அவரால் வசந்தியை மறக்க முடியவில்லை. பிரகாஷும் அடிக்கடி வசந்தியுடன் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். மேலும் அவர் வசந்திக்கு கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுப்பதோடு நகைகளையும் வாங்கி கொடுத்து அழகும் பார்த்துள்ளார். இதனால் வசந்தியை பிரகாஷுக்கு ரொம்ப பிடித்து போக அவரையே இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். வசந்தியால் தானே கட்டிய மனைவியை விரட்டிவிட்டேன், இப்போது என்னை தூக்கி எறிந்துவிட்டு ரவுடியான பிரகாஷிடம் சென்று விட்டாளே என குமரவேல் மிகுந்த மனவேதை அடைந்திருக்கிறார். இதனால் தன்னுடைய செல்போன் எண்ணையும் அவர் பிளாக் செய்து விட்டாளே எனவும் குமரியிருக்கிறார். குமரவேலுவும் வசந்தியும் நெருக்கமாக இருக்கும்போது அவர் சில வீடியோக்களையும் எடுத்திருக்கிறார். அதே போல குமரவேலும் வசந்தியும் நெருக்கமாக சில புகைப்படங்களையும் எடுத்திருக்கிறார். இதை அனைத்துமே குமரவேலுடைய செல்போனில் இருந்துள்ளது. அதே நேரம் இருவரும் ஒன்றாக இருந்த புகைப்படத்தை தன்னுடைய வாட்ஸ்அப் டிபியாக அவர் வைத்திருக்கிறார். இதனை பார்த்த வசந்தியும் பிரகாஷும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த படத்தை நீக்கிவிடுமாறு வசந்தி குமரவேலுவிடம் கூறியிருக்கிறார். அதே போல ரவுடியான பிரகாஷும் குமரவேலுவை மிரட்டியும் இருக்கிறார். உன்னால் தானே என் வாழ்க்கையே போனது, தற்போது நடுரோட்டில் நான் நிற்கிறேன் என குமரவேல் வசந்தியுடன் குமரியிருக்கிறார். அதனால் நான் படத்தை எடுக்கவும் மாட்டேன். மேலும் என்னிடம் நாம் இருவரும் உல்லாசமாக இருந்த அந்தரங்க வீடியோக்களும் உள்ளது. இந்த வீடியோவையும் நான் அழித்துவிட மாட்டேன் என உறுதியுடன் கூறியதுடன் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொன்றாக நான் இதனை வெளியிடுவேன் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த வசந்தி தன்னுடைய கணவனான இரண்டாவது கணவனான பிரகாஷிடம் கூறி தொடர்ந்து தனக்கு தொல்லை கொடுத்து வரும் குமரவேலுவை தீட்டு கட்டினால்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் எனவும் கூறியிருக்கிறார். இதையடுத்துதான் குமரவேல் கொலை செய்யும் திட்டத்தை தீட்டி பிரகாஷ் தன்னுடைய 2 நண்பர்களையும் அழைத்துச் சென்றிருக்கிறார். நேற்று முன்தினம் இரவு 9 மணி அளவில் குமரவேல் அந்த பகுதியில் உள்ள துளசி மணியனூர் ஐயனாரப்பன் கோவில் அருகே மது குடித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பிரகாஷ் மற்றும் அவரது நண்பர்களான வீமனூரைச் சேர்ந்த மாணிக்கமும் கனகராஜும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் குமரவேலிடம் குறிப்பிட்ட அந்த பெண்ணுடன் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் புகைப்படங்களையும் குறிப்பாக அந்த செல்போனையும் தருமாறு கேட்டிருக்கிறார்கள்.
அப்போது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் திடீரென குமரவேலுவை தாக்கி கீழே தள்ளி கத்தியால் அவரது கழுத்தை அறுத்து படுகொலையும் செய்திருக்கிறார்கள். பின்னர் பிரகாஷ் உள்ளிட்ட 3 பேருமே அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அவரிடம் இருந்த செல்போனை எடுத்துக்கொண்டு சென்ற பிரகாஷ் அதனை அங்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றிலும் வீசியிருக்கிறார். குமரவேல் கொலை செய்யப்பட்டு கிடப்பதற்கு தகவல் கிடைத்த உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து குமரவேலுவின் உடலை பார்த்து கதறி அழுதனர். இந்த கொலை பற்றிய தகவல் அறிந்ததும் உடனடியாக வீரணம் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து குமரவேலுவின் சடலத்தையும் கைப்பற்றி விசாரித்துள்ளனர். பின்னர் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த கொலையில் ஈடுபட்ட பிரகாஷ், அவரது நண்பர்களான மாணிக்கம், கனகராஜ் ஆகிய 3 பேரையும் நள்ளிரவிலேயே போலீசார் மடக்கி பிடித்து கைதும் செய்தனர். அவர்களை உடனடியாக காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணையும் நடத்தினார்கள். கைதான பிரகாஷ் மீது அடிதடி, வழிப்பறி, கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளும் உள்ளது. ரவுடி பட்டியலில் இருக்கும் பிரகாஷை ஒருமுறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து போலீசார் அவரை சிறையில் வைத்துள்ளனர். தற்போது கொலை வழக்கில் பிரகாஷ் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் 2 பேரும் கைதாகியுள்ளனர். இதையடுத்து போலீசார் பிரகாஷ், அவருடைய கள்ளக்காதலியான வசந்தி, மாணிக்கம், கனகராஜ் ஆகியோரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் பிரகாஷ் எறிந்த அந்த செல்போனை, கிணற்றில் வீசிய அந்த செல்போனை மீட்கும் நடவடிக்கையிலும் போலீசார் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் சினிமாவை மிஞ்சும் காட்சிகளும் இந்த கொலைக்கு காரணமாக அமைந்துள்ளது. மருதம் கணவனை பிரிந்து வாழ்ந்த 42 வயது பெண்ணுடைய அடங்காத ஆசையால் தற்போது ஒரு வாலிபனுடைய உயிரை பறி போயிருக்கிறது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.